ஆராதனை வேளை.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த ஆராதனை வேளை சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
அருமையான பார்வையாளர்களே, என் பெயர் வந்து வசந்தகுமார். நான் ஒரு ஆசிரியராக இருந்து கல்லூரியில இப்பொழுது ரிட்டையர் ஆகியிருக்கிறேன். என்னுடைய அனுபவ சாட்சியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்து வளர்ந்தவன். என்னுடைய தாயும் தகப்பனும் ஒரு கிறிஸ்தவர்கள் தான். என்னுடைய தாயானவங்க தன்னுடைய வாலிப பருவத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொண்டவங்க. ஆனா என் தகப்பனார் வந்து ஒரு பாரம்பரிய கிறிஸ்தவ குடும்பத்திலிருந்து வந்தவர். அவர் நம்முடைய ஏர்ஃபோர்ஸ்ல ஒர்க் பண்ணவர். அவர் வந்து இராணுவத்துல அதிக அனுபவத்தில் உள்ள உள்ளவர். ஆகையால அவருக்கு அவ்வளவு தூரம் இந்த பக்தி காரியங்களை குறித்து பொருட்படுத்தவும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆலயத்துக்கு வருவார், அதோ அவ்வளவுதான். மற்றபடி என் தாய் தான் எங்களை சிறு வயதில் எங்களுக்கு உணவுகளை அருந்தும் பொழுது எங்களுக்கு வேதத்திலிருந்து பல கதைகளை சொல்லுவாங்க. எங்களை வந்து சண்டே ஸ்கூலுக்கு போறதுக்கு, ஞாயிற்று ஞாயிறு பள்ளிக்கு போடுவதற்கு எங்களை ஊக்குவிப்பார்கள். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நான் வளர்ந்து வந்தேன். ஆனால் என்னுடைய சிறு வயதிலும் சரி, வாலிப பருவத்திலும் சரி, எங்க வீட்டில் சமாதானமே இருந்தது கிடையாது. அடிக்கடி வீட்டில் பலவிதமான மன வேற்றுமைகள், பலவிதமான சர்ச்சைகள், சண்டைகள், இதன் அடிப்படையில பிள்ளைகளாகிய நாங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டோம். எங்களுக்கு எப்பொழுது சமாதானமாக நாங்கள் வாழ்வோம் என்ற ஒரு ஏக்கம் இருந்து கொண்டே இருந்தது. இந்த ஏக்கத்திலே நாங்கள் வாழ்ந்தோம். பல விதத்துல எங்க குடும்பங்கள் பாதிக்கப்பட்டது. அதனால எங்களுடைய குடும்பத்துல இந்த சமாதான இன்மை எங்களை அதிகமாக பாதித்த ஒரு காரியமாக இருந்தது. சமாதானத்தை நாங்கள் தேடிக்கொண்டே இருந்தோம். அந்த சூழ்நிலையில்தான் எனக்கு அதிகமாக விடுமுறை வேதாகம பள்ளியிலே பங்கு கொள்ள வாய்ப்புகள் கிடைத்தது.
அப்படி நான் பங்கு கொள்ளும் பொழுது அநேக நல்ல சத்தியங்களை நான் அறிந்து கொண்டேன். அது வந்து வருடாதோறும் ஒரு சடங்காச்சாரமாக மாறிவிட்டது. எப்பொழுதெல்லாம் விடுமுறை வேதாகம பள்ளி நடக்குமோ அப்பொழுதெல்லாம் அதில் பங்கு பெறுவேன். அப்பொழுது ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுவேன். அதுக்கு பிற்பாடு பள்ளி ஆரம்பித்த பிறகு திரும்ப பழைய வாழ்க்கையில தான் எனக்கு ஒரு விடுதலை இல்லாத ஒரு வாழ்க்கை தான் இருந்தது. இப்படியாக என்னுடைய பள்ளி பருவம் முழுமையாக முடிந்தது. பள்ளியினுடைய இறுதி ஆண்டிலே எனக்கு ஒரு பெரிய தோல்வி ஏற்பட்டது. அந்த தோல்விக்கு நான் காரணங்களை அலசி ஆராயும் பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஏதோ சொல்ல விரும்புகிறார் என்றதாக நான் உணர்ந்தேன். ஆண்டவருடைய குறுக்கீடை நான் உணர்ந்தேன். அதன் அடிப்படையில என்னுடைய தோல்வியை மேற்கொள்ள நான் ஆண்டவரை தேட ஆரம்பித்தேன். ஆண்டவர் அந்த தோல்வியிலிருந்து என்னை தூக்கி எடுத்தார். மறுபடியுமாக கல்லூரி பருவத்திலையும் முழுமையாக நான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்காதவாறு அறகுறையாய் அர்ப்பணத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனாலும் ஆண்டவர் என்னை பின்தொடர்ந்தார், என்னை விட்டுவிடவில்லை. என்னுடைய வாழ்க்கையிலே அடிக்கடி குறுக்கிட்டு என்னை தன்னுடைய வசமாக இழுத்து கொண்டார். அந்த கல்லூரி படிப்பை முடித்து நான் வேலைக்கு அமர்ந்த பொழுது, ஒரு கல்லூரி ஆசிரியராக அமர்ந்த பொழுது ஆண்டவர் அப்பொழுது என்னை விடவில்லை. இயூ இஜிஎஃப் நற்செய்தி மாணவர் மன்றம், அந்த இயக்கத்தோடு எனக்கு தொடர்பு கிடைத்தது. அந்த இயக்கத்தோடு நான் தொடர்பு கொண்டு மாணவர்களுக்கு அவர்கள் எப்படி நல்ல வாழ்க்கை வாழ்வது, பல வேதத்தின் சத்தியங்களை அவர்களுக்கு, சீஷத்துவத்தின் அடிப்படைகளை அவர்களுக்கு சொல்லித் தந்தார்கள். மாணவர்களோடு சேர்ந்து நானும் அதிலே பங்கு கொண்டு பல காரியங்களை, உண்மைகளை நான் கற்றுக்கொண்டேன். அதன் அடிப்படையில வேதத்தினுடைய அதிசயங்களை நான் பார்க்க முடிந்தது. வேதத்தை எப்படி முறையாக படிப்பது என்பதை நான் கற்றுக்கொண்டேன். அதன் அடிப்படையிலே வேதத்தை நான் முறையாக படித்து ஆரம்பித்தேன். அதனால எனக்கு வாழ்க்கையிலே பெரிய ஒரு சமாதானம், எனக்கு பலவிதமான சத்தியத்தை ஆண்டவர் விளக்கியதினாலே எனக்கு ஒரு பெரிய விடுதலை, எனக்கு ஒரு சீரான வாழ்க்கை வாழக்கூடிய கிருபையை தந்தார். பலவிதமான பாவங்களிலே பயங்கரமான படுகுழியிலே விழுவதற்கு பல வாய்ப்புகள் இருந்தது. என்னுடைய நண்பர்கள் என்னோடு கூட இருந்தாங்க. அவங்கெல்லாம் அந்த காரியங்களை செய்யும் பொழுது ஆண்டவர் எனக்கு ஒரு பயத்தை தந்தார். ஆண்டவர் எனக்கு பல வசனங்கள் மூலமா எச்சரித்து எச்சரித்து என்னை பாதுகாத்தார். ஆண்டவருடைய கிருபை இல்லைன்னா நான் என்னைக்கோ ஏதோ ஒரு பெரிய பாவத்துல சிக்குண்டு சீரழிந்து போயிருப்பேன். ஆனா ஆண்டவர் கிருபையாக என்னை பின்தொடர்ந்து என்னை அவருக்காக தெரிந்து கொண்டு என்னை அவர் பக்கமாக இழுத்து கொண்டதினாலே நான் தொடர்ந்து அவருக்குள்ளாக வளரக்கூடிய பாக்கியத்தை பெற்றேன். இன்றைக்கும் ஆண்டவருடைய கிருபையினாலே ஆண்டவருடைய சத்தியங்கள் வெளிப்பாடுகளை அறிந்தவனாக, வேதத்தை நேசிக்கிறவனாக, ஜெபத்தை வாஞ்சிக்கிறவனாக ஆண்டவர் எனக்கு அந்த கிருபையை தந்திருக்கிறார். அதன் அடிப்படையில நான் பெற்ற வெளிச்சத்தை, நான் பெற்ற சந்தோஷத்தை, சமாதானத்தை அநேகருக்கு அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அநேக மாணவர்களுக்கு நான் முடிந்த அளவிலே இந்த காரியங்களை சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். பல மாணவ கூட்டங்களிலே பங்கு கொள்ளுகிறேன். மாணவ ஊழியத்தை ஆண்டவர் தந்த ஊழியமாக ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து மாணவர்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளுவதற்காக பல பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டேன். பல மாணவ ஊழியத்திலே பல பங்குகளை நான் தொடர்ந்து மாணவ ஊழியத்திலே என்னை முழுமையாக ஈடுபடுத்தி தொடர்ந்து என்னுடைய ஜீவியத்தை நடத்தி வருகிறேன். ஆண்டவர் திருச்சபையிலும் எனக்கு பல வாய்ப்புகளை தந்தார். திருச்சபையினுடைய காரியங்களிலே தொடர்ந்து ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற, ஆண்டவருடைய சத்தமாக செயல்பட ஆண்டவர் கிருபை தந்து வருகிறார். பிரியமானவர்களே, எந்ததான் நமக்கு எல்லா காரியங்கள் இருந்தாலும், மூன்று வேளை ஆகாரம் இருந்தாலும், வீடுல எல்லா பொருட்கள் இருந்தாலும், நிறைய கை நிறைய பணம் இருந்தாலும், சமாதானம் இல்லை என்றால், நிம்மதி இல்லை என்றால், உண்மையான வாழ்க்கைக்கு அர்த்தம் புரியாவிட்டால் வாழ்வது நம்ம வந்து வீண், ஒரு இயந்திரத்தை போல்தான் வாழ்வோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக வரும் பொழுது அவர் முற்றிலுமாக நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் தருகிறார், ஒரு நோக்கம் தருகிறார். வாழ்க்கையினுடைய காரியங்களை அவருடைய கண்ணோட்டத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய கிருபை தருகிறார். தொடர்ந்து அவருக்குள்ளாக நாம் கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவர் உதவி செய்கிறார். ஆகையாலே நாம் வாழ்வது ஏதோ வெந்ததை தின்று வெறுமென வாழ்ந்து விதி வந்தால் சாவு என்று வாழாதபடிக்கு, ஆண்டவரே என்னை படைத்ததிலே ஒரு நோக்கம் உண்டு, அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் பொழுது நமக்கு ஒரு பெரிய நிறைவும் சந்தோஷத்தையும் அது தருகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த காரியத்தை செய்வார். வேத புத்தகம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய கைடாக மாறட்டும், அது உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடித்தளமாக மாறட்டும். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கைக்கு பொறுப்பெடுத்து வழி நடத்தட்டும். அநேகருக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கையாக, குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, அயலார்களுக்கு மாத்திரமல்ல, உங்களுடைய நண்பர்களுக்கு மாத்திரமல்ல, நீங்கள் வசிக்கிற பகுதியிலே உங்களை ஆசீர்வாதமாக ஆண்டவர் மாற்ற முடியும். என்னோடு சேர்ந்து இந்த ஜெபத்தை நீங்கள் ஏறெடுங்கள். தொடர்ந்து உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை ஆராய்ந்து உண்மையான சமாதானம், சந்தோஷம், நிம்மதி, அர்த்தம் எனக்கு வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் சார்ந்து கொள்ளுங்கள். அவரை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, எனக்கு நீ தந்த சமாதானத்துக்காக, வாழ்க்கையிலே எனக்கு அர்த்தத்தை புரிய வைத்த கிருபைக்காக, என்னை வாழ்க்கையிலே தொடர்ந்து பின்தொடர்ந்து என்னை மேற்கொண்டு ஆட்கொண்டதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாம் உம்முடைய முயற்சி, எல்லாம் உம்முடைய கிருபை, எல்லாம் உம்முடைய தயவு. ஆகியாலே ஆண்டவரே, நான் பெற்ற இந்த தயவு கிருபையை அநேகருக்கு நீர் தரும்படியாய் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேக பெயர் கிறிஸ்தவர்கள் அநேகர் ஆண்டவரே உம்மை அறிந்து கொள்ள, தனிப்பட்ட விதத்திலே உம்மை ருசிக்க, தனிப்பட்ட விதத்திலே தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அர்த்தத்தையும் நோக்கத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க உதவி செய்ய வேணும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல எங்களுடைய ஆண்டவரே, ஆமென்.